இப்போ உங்களுக்கு அந்த காலத்தில் இந்த ஒரு பண்டிதமணி, அந்த காலத்துலலாம் தமிழ் மேலே ரொம்ப ஆர்வம் உள்ளவங்க, தமிழ் படிக்க ஆசைப்படுவாங்க. தேவாரம், திருவாசகம், அந்த திருமந்திரம், அப்புறம் திருக்குறளையும் ரொம்ப ஆசைப்பட்டு படிப்பாங்க. அதில் பண்டிதமணி கதிரேசன் செட்டியார்னு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு ரெண்டு காலும் நடக்க முடியாது. ஆனாலும் அவர் என்ன பண்ணார், வாத்தியார் வச்சு நிறைய பாடம் வீட்டிலேயே பள்ளிக்கூடம் போக முடியாட்டி வீட்டிலேயே நிறைய பாடங்கள்லாம் படிப்பார். அதோடு அவருக்கு அந்த 1330 திருக்குறளையும் போகாமல் படிக்கணும்னு ஒரு ஆசை. அதுக்காக என்ன செய்வார், இந்த தனக்கு ஒரு ஒரு வேலைக்கு ஒரு துணைக்கு ஒரு ஆளை வச்சுக்குவார். அவன்கிட்ட சொல்லுவார், அவனுக்கு கொஞ்சம் படிக்க தெரிஞ்சவன், நான் ஒரு ஒரு திருக்குறளாக சொல்கிறேன், அதில் தப்பாக சொன்னேன்னா டக்குனு அவன் மண்டையில் கொட்டு குட்டு அப்படிமா. என்ன உங்கள் தலையில் குட்டுறதா அப்படிமா. இதில் வந்து நீ நான் முதலாளி, நீ வேலைக்காரன் இல்லை, நான் தப்பு செய்கிற நீ ஆசிரியராக வந்து பாடம் கேட்குற, நான் தப்பு செய்கிற மாணவனை கண்டிக்கிறதுக்காக குட்டு போடு அப்படியே நான் அந்த செயலை தப்பாக சொன்னால் குட்டு போடு அப்படின்றாங்க. நம்ம என்னடா செய்யுது இப்படி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு, சரி சொல்லு, சரி எஜமா சொல்லுங்கள் அப்படின்னா உடனே அவர் வந்து ஒரு பாட்டை சொல்லுவார். அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவான் உலகத்தே உலகு அப்படின்னு சொன்னால் டக்குன்னு வந்து குட்டிடுவாங்க. ஏய் என்னடா நான் சரியாக தானே சொன்னேன். இல்லை முதலாளி, புஸ்தகத்தில் வந்து அகர முதல் நீங்கள் சொல்லுங்கள், அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதத்தே உலகுன்னு சொன்னீங்கல்ல, ஐயோ அப்படி போடலையா, அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி எல்லா மாதியும் போட்டிருக்கு பாருங்கள், அப்போ நீங்கள் தப்பாக தானே சொன்னீங்க அப்படின்னு எனக்கு அதனால தான் குட்டிட்டேன் அப்படிமா. அடவா, திருக்குறளில் பாட்டுன்னா அப்படி தான்டா இருக்கும், அதை நம்ம பதம் பிரித்து சொல்கிறதுக்காக தான் நான் அப்படி சொன்னேன் அப்படின்னா, இப்படி இந்த பக்கம் சொன்னேன்னா நான் 1330 குட்டு வாங்கணும் போல்கடா வாங்கிட்டா, ஐயோ சரிப்பட வராதாடா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், நானே படிச்சுக்கிறேன், இனிமேல் நீ எனக்கு நான் நீ வந்து என்ன நீ கேட்கலாம்னு சொல்லிட்டு அவர் நிப்பாட்டிடுவார். அப்போ அவங்க இன்னும் அவங்க சொந்தக்காரர் ஒருத்தர் வருவார். அவர் சொல்லுவார், நீயே நடக்க முடியாது, அந்த அந்த கூட உதவிக்கு வச்சுருக்கவனும் நடக்க முடியாது, நொண்டி தான், அவனும் ஒரு ஊனமுற்றவன் தான், நடக்க முடியாது. அந்த ஒரு சொந்தக்காரர் வருவார், என்ன செட்டியாரே உங்களுக்கே கால் ஊனம், ஒரு அவசரத்துக்கு ஒரு நல்ல ஆளை வேலைக்கு வச்சுக்கூடாதா, அவனும் நீங்களும் நடக்க முடியாதவன், அவனும் நடக்க முடியாத ஊனமுற்றவன், ஒரு அவசரத்துக்கு அவன் எப்படி உங்களுக்கு உதவி செய்வான் அப்படின்னோடனே, அவன் உதவி செய்கிறதுக்காக இல்லை, நான் கஷ்டப்படும் போது என்னை விட்டு அவன் ஓடிடாமல் இருக்கணுமில்ல, அதுக்காக தான் இவனை வச்சுருக்கேன் நான் அப்படின்னு அவர் அதையும் ஒரு சிரிப்பாக, அதாவது நான் நடக்க முடியும், நான் கஷ்டப்படாதப்போ என்ன பாதுகாக்கிறான்னு இல்லையோ, என்னை விட்டு அவன் ஓடாமல் இருக்கணும்ல, அதுக்காக அப்படி ஆளை வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொன்னால், அதான் அவருக்கு வந்து அப்படி அந்த பாண்டித்தனமாக அப்போ உள்ளவர்கள்லாம் தமிழறிஞர்கள்லாம் அப்படியே தமிழை ஒரு சிரிப்பாகவும் ஒரு வேடிக்கையாகவும் பேசக்கூடிய திறமை உள்ளவங்கிறதுக்கு இது ஒரு சின்ன கதை.